Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி நான்காம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நீண்ட இழுபறிக்கு பின்னர் செம்மணி அகழ்வுக்காக விடுவிக்கப்பட்டது நிதி. அரியாலை செம்மணி புதைகுழியில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கான நிதி நிதியமைச்சால் விடுவிக்கப்பட்டுள்ளது என்று தெரிய வருகின்றது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித சிதிலங்கள் பல மீட்கப்பட்டிருந்தன. இதனால் அந்த பகுதி மனித புதைகுழியாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டிருந்தது. பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி நீதவான் மேற்கொண்ட ஆய்வுப் பணிகளைத் தொடர்ந்து மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. எனினும் இதற்கான நிதி அரசாங்கத்தால் விடுவிக்கப்படவில்லை. இதனால் அகழ்வுப் பணிகள் தொடர்ச்சியாக தாமதமாகி வந்தன. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட தரப்பினர் நிதியை விடுவிப்பதற்கு தாமதமாகின்றமை தொடர்பில் கடும் விமர்சனத்தை முன்வைத்ததை தொடர்ந்து தற்போது அந்த நிதியை நிதியமைச்சு விடுவித்துள்ளது. இதனால் விரைவில் அகழ்வுப் பணிகள் ஆரம்பமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, டான் பிரியசாத் கொலைக்கு அரசாங்கமே முழு பொறுப்பு, பொதுஜன பெரமுன வலியுறுத்து. டான் பிரியதாஸ் பாதாள உளவுக்குழு உறுப்பினர் அல்லர், எனவே அவர் கொல்லப்பட்டமை தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வலியுறுத்தியுள்ளது. பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அந்த கட்சியின் முக்கியஸ்தரும் மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளருமான மனோஜ் கமகே இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் வடமாகாணத்தில் நூற்றி பதினாலு முறைப்பாடுகள். வடமாகாணத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களிலும் இதுவரை நூற்றி ஏழு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று தேர்தல் திணைக்கள பொறுப்பதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன்படி வவுனியா மாவட்டத்தில் இருபத்தி ஆறு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று வவுனியா தேர்தல் திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் அமல்ராஜும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று யாழ்ப்பாண தேர்தல் திணைக்கள அதிகாரிகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் பதினோரு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் உதவி ஆணையாளர் சிவராஜனும், மன்னார் மாவட்டத்தில் பத்து தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று மன்னார் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் கனே கனகேஸ்வரனும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இதுவரை பதினைந்து தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் திணைக்களத்தின் முறைப்பாட்டு பிரிவு பொறுப்பதிகாரியும் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண மாவட்டத்தில் தபால் வாக்களிப்புக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நாலு பேர் தகுதி. தபால் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பமாக உள்ள நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நாலு பேர் வாக்களிக்க உள்ளனர். இதற்காக இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்று யாழ் மாவட்ட பதில் செயலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இரவு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களில் நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபை, மூன்று நகரசபைகள், பதிமூன்று பிரதேச சபைகள் என்பனவே அவற்றில் அடங்குகின்றன. இந்த தேர்தலுக்காக அஞ்சூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்கள் தயாராகி வருகின்றன. ஒட்டுமொத்த வாக்காளர் எண்ணிக்கையாக நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது பேர் காணப்படுகின்றனர். தபால் மூல வாக்களிப்பை பொறுத்தவரை இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. மேற்பார்வை நடவடிக்கைகளுக்காக இருபத்தி எட்டு வலயங்கள் தெரிவு செய்யப்பட்டு பொறுப்புகள் கையளிக்கப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இணைய குற்ற விசாரணை பிரிவு யாழ்ப்பாணத்தில் நாளை ஆரம்பம். அங்குரார்ப்பணம் செய்ய வருகிறார் பதில் பொலிஸ்மா அதிபர். யாழ்ப்பாணத்தில் நாளை இணைய குற்ற விசாரணை பிரிவு ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளது. இதற்காக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வருகை தரவுள்ளார். வடக்கு மாகாணத்தில் இணைய குற்றங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வந்தன. இதனால் இணைய குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைப்பதற்காக கொழும்புக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டிருந்தது. எனவே இந்த விடயம் தொடர்பில் போலீசாரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே யாழ்ப்பாணத்தில் இணைய குற்ற விசாரணை பிரிவு ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமைச்சர் பிமல் யாழ் வருகிறார். அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க யாழ்ப்பாணத்துக்கு நாளை மறுதினம் வருகை தரவுள்ளார்.
பரப்புரைகள் மற்றும் அரசாங்கத்தால் ஏற்கனவே ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் பரிசீலனை ஈடுபடுவதற்காகவே அமைச்சர் பிமல் யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கொலை கலாசாரம் தலை தூக்கியுள்ளது, அரசு ஏன் மௌனம் காக்கின்றது, எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச கேள்வி. நாட்டில் கொலை கலாசாரம் தலை தூக்கியுள்ளது, இதனை தடுக்க முடியாமல் ஏன் அரசாங்கம் மௌனம் காக்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். புலத் சிங்கள பிரதேசத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டு மக்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்வதற்கும் தமது அன்றாட வாழ்க்கையை பாதுகாப்பான முறையில் கழிக்கவும் ஏற்ற சூழலை உருவாக்கித் தர வேண்டியது நாட்டை ஆளும் அரசாங்கத்தினது கடமையாகும். தற்போதைய அரசாங்கத்திற்கு இரு தேர்தல்களிலும் பெரும் மக்கள் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. முறைமையில் மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்தனர். இன்று நாட்டில் பயங்கரமான சூழ்நிலை உருவாகி கொலை கலாசாரம் தலைதூக்கி உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து சொல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அமெரிக்காவுடன் தீர்வை வரி குறித்து கலந்துரையாடல் வெற்றி, விரைவில் கூட்டறிக்கை, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. அமெரிக்காவுடனான தீர்வை வரி குறித்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான முடிவுகள் விரைவில் கூட்டு அறிக்கையில் அறிவிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இரத்தினபுரியில் நேற்று நடைபெற்ற அரசியல் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை பலனளித்ததாக துணை நிதியமைச்சர் எனக்கு தெரிவித்தார் என்று அவர் கூறினார். இ எஃப் எஃப் திட்டம் குறித்து I M F உடன் கலந்துரையாடவும் அமெரிக்காவிற்கு இலங்கை ஏற்றுமதி செய்வதற்கு விதிக்கப்பட்ட சமீபத்திய பரஸ்பர வரிகள் குறித்து அமெரிக்க அரசாங்கத்துடன் கலந்துரையாடவும் இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்காவுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்த ஆண்டில் இதுவரை முப்பத்தி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், இருபத்தி ஆறு பேர் உயிரிழப்பு. இந்த ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரையிலான காலப்பகுதியில் நாடு முழுவதும் முப்பத்தி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த முப்பத்தி ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இருபத்தி மூன்று சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் நடத்தப்பட்டவை என தெரிய வந்துள்ளது. தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக மீதமுள்ள பதினாலு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரதேச மற்றும் நகர சபைகள் ஊழல் அரசியலின் பாலர் பாடசாலைகள், பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவிப்பு. ஒவ்வொரு அமைச்சுக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை மக்களின் நலனுக்காக திட்டமிட்ட முறையில் செலவிடும் சவாலை ஜனாதிபதி அனைத்து அமைச்சர்களுக்கும் ஒப்படைத்துள்ளதாகவும், கடந்த கால பிரதேச சபைகள் மற்றும் நகரசபைகள் ஊழல் அரசியலின் பாலர் பாடசாலைகளாக இருந்தன என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பிரதமர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள எமது நூற்றி ஐம்பத்தொன்பது பேரும் குடும்ப அதிகாரத்தினாலோ அல்லது பணபலத்தினாலோ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்லர். அவர்களும் உங்களை போன்ற சாதாரண மக்கள், உங்களிடையே வாழும் மக்கள். அவர்கள் முன்பு போல பாராளுமன்றத்தில் கூச்சலிட்டு சண்டையிடுவதில்லை. பாடசாலை பிள்ளைகள் பாராளுமன்றத்தை பார்க்க வரும்போது பிள்ளைகளை அப்புறப்படுத்துமாறு சபாநாயகரிடம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எமது அரசாங்க உறுப்பினர்கள் மிகவும் கண்ணியத்துடனும் சட்டத்தை மதிக்கும் தன்மையுடனும் அரசியல் முதிர்ச்சியுடனும் நடந்து கொள்கின்றார்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இலங்கை இந்திய ஒப்பந்தம் இந்தியாவின் அனுமதியின்றி வெளியிட முடியாது, அனுர அரசு அறிவிப்பு. இந்தியாவின் கையெழுத்திடப்பட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் அரசாங்கம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் என்றும், சில தகவல்களை வெளியிட இரு தரப்பினரின் ஒப்புதல் தேவைப்படுவதால் சிறிது காலம் எடுக்கும் என்றும் அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் மருத்துவர் நலிந்த ஜெயதிச நேற்று முன்தினம் தெரிவித்துள்ளார். வாராந்திர அமைச்சரவை மாநாட்டில் அரசாங்கம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் மட்டுமே கையெழுத்திட்டுள்ளதாகவும் அவை தொடர்பான அனைத்து தகவல்களையும் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்ய முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் கீழ் சீன கப்பல்கள் இலங்கை கடல் பகுதியில் அனுமதிக்கப்படாது என்பதை அரசாங்கம் ஒப்புக்கொண்டதா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பான தகவல்களை அவசரமாக யாராவது கேட்டால் அவர்கள் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை தாக்கல் செய்து தகவல்களை பெறலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். தினக்கோள் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்கோள் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இராணுவ கட்டுப்பாட்டில் காணப்படும் யாழ் போதனா வைத்தியசாலையின் காணியை மீட்டு தாருங்கள். யாழ் கொட்டடி மீனாட்சிபுரத்திலுள்ள யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சொந்தமான காணியை விடுவித்து தருமாறு யாழ் போதனா வைத்தியசாலை பதில் பணிப்பாளர் ஜமுனானந்தா தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், கொட்டடி மீனாட்சிபுரம் பகுதியில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சொந்தமான சுமார் ஒன்று புள்ளி நாலு ஏக்கர் பரப்பளவுள்ள நிலம் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் மேற்படி காணியை விடுவித்து தரும்படி கோரிக்கை விடுத்து வரும்போதும் இன்றளவும் காணி விடுவிக்கப்படவில்லை. குறித்த காணி யாழ் போதனா வைத்தியசாலையின் மேலதிக அபிவிருத்தி தேவைக்காக ஒதுக்கப்பட்டிருந்த காணியாகும். இந்த காணியில் பல வருடங்களாக இராணுவத்தினர் நிலை கொண்டிருப்பதால் அதனை யாழ் போதனா வைத்தியசாலையின் தேவைக்காக பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகின்றது. குறித்த காணியை உடனடியாக விடுவித்து தருவதற்கான நடவடிக்கையினை வடமாகாண ஆளுநரும் மேற்கொள்ள வேண்டும். யாழ் போதனா வைத்தியசாலையின் தேவைகள் அதிகரித்து வரும் நிலையில் குறித்த காணி அவசியமானதாக இருக்கின்றது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ராமர் பாலத்தில் உள்ள மணல் திட்டுக்களை மே பதினைஞ்சாம் தேதி தொடக்கம் பார்வையிடுவதற்கு அனுமதி. ராமர் பாலத்தில் உள்ள ஆறு மண் திட்டுக்களை சுற்றுலா பயணிகள் மே மாதம் பதினைஞ்சாம் தேதி தொடக்கம் பார்வையிடலாம் என மன்னார் மாவட்ட செயலர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், மே மாதம் பதினைஞ்சாம் தேதி தொடக்கம் சுற்றுலா பயணிகள் மணல் திட்டை பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்கப்படும். அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகிறது. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி வழங்கப்பட்டு நீண்ட காலமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படாமல் உள்ள நிலையில் அது குறித்து ஆராய்ந்துள்ளதுடன் குழு ஒன்றையும் நியமனம் செய்துள்ளோம். பாதுகாப்பு ஏற்பாடுகள், பயணிகள் எண்ணிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பில் கடற்படையினர் அறிக்கை சமர்ப்பிப்பார்கள். அடுத்த கட்டமாக சுற்றுலா பயணிகளிடம் அறவிடப்படும் கட்டணம் தொடர்பில் தீர்மானிப்பதற்கு நேற்றைய கூட்டத்தில் முடிவு காணப்பட்டது எனவும் மாவட்ட செயலர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, என்பிபி ஆட்சி அமைக்காத சபைகளுக்கு நிதி கிடைக்காதா? தேர்தல் ஆணைக்குழு பதில் சொல்ல வேண்டும். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறாத நிர்வாகங்களுக்கு அரச நிதி ஒதுக்கப்பட மாட்டாது என்ற ஜனாதிபதி உரையை தேர்தல்கள் ஆணைக்குழு தெளிவுபடுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எழுத்து மூலமாக கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கடிதம் கட்சியின் சட்டத்துறை ஒருங்கிணைப்பின் கீழ் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் அவர்களால் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மற்றும் நிதியமைச்சராக கூறிய இந்த அறிக்கை மிகவும் கடுமையான ஒன்று என கருதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவை அது தொடர்பாக செயற்படுமாறும் கேட்டுக்கொண்டதாகவும் சாகர காரியவசம் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விசாரணை குழுவில் சாணியும் இணைவு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை விசாரிக்கும் விசேட குழுவில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர இணைக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்தை பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வழங்கினார். அதன்படி விசாரணை அறிக்கையை ஆய்வு செய்வதற்காக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஜெனரல் அசங்க கரவிட்ட தலைமையிலான நான்கு பேர் கொண்ட குழு ஐந்து உறுப்பினர்களாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி இவ்வருடம் வெகுவாக குறையும் சுட்டிக்காட்டுகிறது உலக வங்கி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி நாலு புள்ளி நாலு வீதமாக காணப்படும் என எதிர்ப்பு கூறப்பட்டாலும் ஐந்து வீத வளர்ச்சியை எட்டியதாக தெரிவித்திருக்கும் உலக வங்கி எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீதமான மூன்று புள்ளி ஐந்து வீத வளர்ச்சியை காணப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. சாதகமான வளர்ச்சிக்கு மத்திய வங்கியில் குறிப்பிடத்தக்க சவால்கள் தொடர்ந்தும் நீடிக்கின்றன என தெரிவித்துள்ள உலக வங்கி, பொருளாதாரம் மீண்டு கொண்டிருக்கின்ற போதிலும் பல இளைஞர்கள் பெரும் போராட்டத்தினை எதிர்கொண்டுள்ளனர். குடும்பங்களின் வருமானம், வேலைவாய்ப்பு போன்றவை நெருக்கடிக்கு முந்தைய நிலையை விட மிகவும் குறைவான நிலையில் உள்ளன என தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையிலும் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.